Hey guys, this is Shafi with you. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது idhueppadi செயல் விளக்க காணொளி தொடர். இந்த தொடர் மூலமாக அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள் குறித்து அலசிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது நம்முடைய ஸ்மார்ட் டிவைசஸ் லைக் ஐஃபோனாக இருக்கட்டும், ஆண்ட்ராய்டாக இருக்கட்டும், டேப்லெட்டாக இருக்கட்டும், எந்த ஒரு ஸ்மார்ட் டிவைசஸுமே இப்போ நாம திருப்பும் திசைக்கு ஏற்றவாறு அதனுடைய நிலையை அதுவும் மாற்றிக்கொள்கிறது. அதாவது accelerometer அப்படின்ற அந்த ஃபியூச்சரை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இது எவ்வாறு நம்முடைய அந்த ஸ்மார்ட் டிவைசஸில் ஒர்க் பண்ணுது, இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த technology எப்படி அது அதனுடைய திரும்பும் திசையை அறிகிறது என்பதை நாம் இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். So let's see.
Accelerometer நம்முடைய கருவிகளில் எவ்வாறு பயன்படுகிறது, எவ்வாறு செயல்படுகிறது என்பதனை பார்ப்பதற்கு முன்பாக accelerometer குறித்த ஒரு சிறிய விளக்கத்தினை பார்ப்போம். பொதுவாக அக்சலரோமீட்டரை இரண்டு முக்கிய பாகங்களாக பிரிக்கலாம். அதில் ஒன்று ஹவுசிங், மற்றொன்று சீஸ்மிக் மாஸ் எனப்படக்கூடிய அசையும் பகுதி. இந்த அக்சலரோமீட்டரை படத்தில் இருக்கிற மாதிரி கற்பனை செய்து கொண்டோம் என்றால், இந்த அசையும் பகுதி, அசையா பகுதி, அதாவது ஹவுசிங் மற்றும் சீஸ்மிக் மாஸ் எனப்படக்கூடிய அந்த உட்பகுதி சுருளில் தொங்கவிடப்பட்ட பந்தினை போன்று மேலும் கீழும் அது அசையும் பொழுது அதன் அளவினை, அதன் மாற்றத்தினை கணக்கிடும் வண்ணம் அந்த ஹவுசிங் எனப்படக்கூடிய பகுதி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது ஹவுசிங் எனப்படக்கூடிய அந்த பகுதியின் மத்தியில் சுருளுடன் சேர்ந்து தொங்கவிடப்பட்ட அந்த பந்தின் அசைவினால் ஏற்படும் அந்த விசையின் அளவினை கணக்கிடுகின்றோம். தற்போது சொல்லப்பட்ட இந்த விளக்கம் மேல் கீழ் அசைவினை மட்டுமே அறியக்கூடிய வகையில் பொருந்தக்கூடிய வகையில் உள்ளது. ஸோ இதனை மூன்று பரிமாணங்களில் கற்பனை செய்து கொண்டால், அதாவது மேல் கீழ், மேல் பகுதி கீழ்ப்பகுதி என செங்குத்தாகவும் படுக்கை வசமாகவும் அதனை ஒரு நம்முடைய கருவியினை மாற்றும் பொழுது அதனுடைய கோணம் எவ்வாறு மாறுபடுகிறது. ஸோ இதனை நாம் இப்போ முப்பரிமாண தோற்றத்தில் நாம் இந்த செயலை விளக்குவோம். X, Y, Z என்ற மூன்று திசைகளில் இந்த அமைப்பினை படத்தில் காண்பது போல அமைக்கும் போது எக்ஸ் ஆக்சில் இருக்கக்கூடிய அந்த பந்தின் விசை புவியீர்ப்பு விசையின் அழுத்தத்தால் அதன் உந்துதலால் ஏற்படும் ஈர்க்கப்படுவதை அதனுடன் இணைக்கப்பட்ட அந்த சுருளில் ஏற்படும் அழுத்தம் மூலம் நாம் அறிய முடியும். அதுவே Z axis மேலே வரும்போது எக்ஸ் ஆக்சில் இருந்த அழுத்தம் குறைந்து Z axis செங்குத்தாக இருப்பதனால் Z ஆக்சிஸில் இருக்கக்கூடிய அந்த சுருளில் புவியீர்ப்பு விசையின் அழுத்தம் விசை உணர முடியும். அது சிறிது அதிகமாகவே இருக்கும். ஸோ இதன் மூலம் எக்ஸ் ஆக்சிஸில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு செங்குத்தாக இருக்கின்றதா, ஜி ஆக்சிஸில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு செங்குத்தாக இருக்கின்றதா என்பதனை நம்மால் ஈஸியாக எளிமையாக அறிய முடியும். ஸோ இவ்வாறு தான் நாம் இந்த accelerometer எனப்படக்கூடிய இந்த நுட்பத்தை வச்சு நம்முடைய கருவியின் கோணம், அதாவது செங்குத்தாக இருக்கின்றதா படுக்கை வசமாக இருக்கின்றதா என்பதனை அறிகின்றோம். ஸோ இந்த மெக்கானிக்கல் டிசைன் மாடல் எவ்வாறு நம்முடைய ஸ்மார்ட் டிவைசஸ்க்கு உள்ள பொருத்துறாங்க, ஸோ இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பம் தான் என்ன? ஸோ இந்த accelerometer நம்முடைய எலக்ட்ரானிக் டிவைசஸ்க்கு வரும்போது என்ஜினியர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், சிலிக்கானால் உருவாக்கப்பட்ட நீங்கள் படத்தில் பார்ப்பதை போன்ற ஒரு அமைப்பினை உருவாக்கி அது நம்முடைய கருவிகள் அசையும் பொழுது அந்த மெல்லிய இழைகளும் அசைகிறது. அந்த அசைவின் மூலம் ஏற்படும் மின்னோட்ட மாற்றங்களின் அடிப்படையில் நம்முடைய கருவிகள் நம்முடைய அந்த நாம் பயன்படுத்தும் அந்த கோணங்களை அறிகின்றது.
ஸோ காய்ஸ், இன்னைக்கு நாம accelerometer அப்படின்ற அந்த technology எப்படி நம்முடைய ஸ்மார்ட் டிவைசஸில் ஒர்க் ஆகுது அப்படின்றத பற்றி பார்த்தோம். ஸோ இது போன்ற இன்னும் பல தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள் குறித்து நாம நிறைய வீடியோஸ் இனி வர காலங்களில் வர இருக்கு. So don't forget to subscribe. Thank you for வாட்சிங்.